ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த ஓசிடி அப்படின்றதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது வந்து தொடர்பு இருக்குதா சார்?
100% தொடர்பு இருக்கிறது.
ம்.
வடமேற்கு, தென்மேற்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய பகுதி.
ம். ம்.
இந்த பகுதியில் பாதிப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஓசிடி பிரச்சனை வரும். வாஸ்து அப்படிங்கிறது மனது தொடர்புடையதாங்க.
ம்.
எல்லாருமே வாஸ்துபடி மாற்றினா பணம் வரும், செல்வம் சேரும், தொழில் பெருகும், இல்லை சொத்து சேரும்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூளைக்கு என்ன ஜெல் தேவைப்படுதோ அதே மரம் வடகிழக்கு திசையில் இருக்கும். அப்போது ஒரு வடகிழக்கு திசையில் நமக்கு தேவையான மரங்கள் இருந்துச்சுன்னா நல்ல பலனை கொடுக்கும். நமக்கு தேவையற்ற மரங்கள் இருக்கிறப்ப நம்மகிட்ட என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அது எல்லாமே அந்த மரம் உறிஞ்சி எடுத்துக்கும்.
ம்.
தென்மேற்கில் காம்பவுண்ட் சுவரில் ஒரு 6 அடி விட்டு உள்ளேயே நீங்கள் தென்னை மரம் வைக்கலாம் அப்படின்னாங்க.
ம்.
நல்ல உயரமான மரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது முற்றிலும் தவறு. அதனால உயிரிழப்புகளும் பாதிப்புகளும் ஏற்படும்.
ம்.
அதனால தான் நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மரத்தை வைக்காதீங்க.
வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
சார், வாஸ்து சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். இன்னைக்கு இந்த எபிசோட்ல நம்ம பேச போற விஷயம் வந்து வாஸ்துல இருந்து கொஞ்சம் அப்படி வெளியில போயிட்டு வர மாதிரி இருக்கும் சார். ஏன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் நம்ம வந்து பார்த்திருப்போம் சார். இந்த ஓசிடி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறதை நம்ம பார்த்திருப்போம் சார். இந்த ஓசிடி அப்படின்றதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது வந்து தொடர்பு இருக்குதா சார்?
100% தொடர்பு இருக்கிறது.
ம்.
ஓசிடி ப்ராப்ளம் அப்படின்னாலே இது பரம்பரை வியாதியா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க.
ம். ம். ம்.
பரம்பரையில் இருந்தாலும் கூட வரும்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய பூர்வீக வீடு, அந்த பரம்பரைங்கிற எடுத்துட்டாலே இந்த பூர்வீகம் அப்படிங்கிறது வந்துடும்.
ம்.
உங்கள் பூர்வீக வீட்டினுடைய வடமேற்கு, வடகிழக்கு ப்ளஸ் தென்கிழக்கு இந்த பகுதியில் ஒரு வீட்டில் வாஸ்து தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக ஓசிடி ப்ராப்ளம் இருக்கும்.
ம். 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 ஓகே. இப்போ வந்து ஓசிடி ப்ராப்ளம் வந்து இந்தந்த பாதிப்புகள் இருந்தா வரும்னு சொல்லிட்டீங்க சார்.
ம் ம்
அந்த பூர்வீக வீட்டுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த ப்ராப்ளம் கண்டிப்பா வரும் சார்?
ம் இப்போது மொத்த இடத்துக்கு வடமேற்கு திசையில் கட்டடங்கள் அமைச்சாலோ, இல்லை மொத்த இடத்திற்கு தென்கிழக்கு திசையில் கட்டடங்கள் அமைச்சாலோ, வடகிழக்கு திசையில் அமைச்சாலோ இந்த பிரச்சனைகள் வரும்.
ம். Okay sir.
அப்போது நீங்கள் ஒரு திசைகளை மட்டும் எடுத்துக்க முடியாது. இப்போது வடமேற்கு திசை மட்டும் இருக்குது, ஸோ இந்த பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
அப்படி இல்லை, வடமேற்கும் தென்மேற்கும் தொடர்புடையது, வடமேற்கும் தென்கிழக்கும் தொடர்புடையது. அப்போ ஒரே ஒரு காரணத்தை வச்சு மட்டும் நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது.
ம்.
பட் அது மெயினான காரணம் அப்படின்னு எடுத்திங்கன்னா வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு இது வந்து ரொம்ப ரொம்ப
ம்.
முக்கியமாக பார்க்கக்கூடிய பகுதி.
ம்.
இந்த பகுதியில் பாதிப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் ஓசிடி பிரச்சனை வரும்.
Okay sir. இப்போ வந்து வடமேற்கு, தென்கிழக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொன்னீங்க.
ம். ம்.
இந்த மாதிரியான அமைப்புகள்ல எந்த விஷயங்கள் இருக்கலாம், கண்டிப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கா சார்?
ம். இல்லை, நார்மலாக உங்களுக்கு வாஸ்துப்படி வடகிழக்கு திசையில் பாரமான கட்டிடங்கள் இருக்கக்கூடாதும்போம்.
ம்.
தென்மேற்கு திசையில் பள்ளங்கள், கிணறுகள், குளங்கள் இந்த மாதிரி அமையக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
ம்.
அதே மேலே வடமேற்கு திசையிலையும் போர்வெல் அமைப்புகள், ரோடு குத்தல், அல்லது வடமேற்கு திசையில் வந்து மேல்நிலை தண்ணீர் தொட்டி இப்படி வரக்கூடாது.
ம். ம்.
ஸோ நார்மலாக உங்களுக்கு ஒரு வீடு அப்படின்னாலே இந்த இந்த 3 பகுதிகளையுமே நான் சொன்ன இந்த விஷயங்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வடமேற்கு வெட்டுப்பட்டாலும் இது போல் ஓசிடி ப்ராப்ளம் தொந்தரவு கொடுக்கும்.
வரும் 29ஆம் தேதி Thiruvarul TV நிகழ்த்தும் சனிப்பெயர்ச்சி பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் 9047045456 என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ம்.
சரி, இப்ப வந்து என்ன மாதிரியான பாதிப்புகள் இருந்தது அப்படின்னா ஓசிடிக்கு ஆளாவாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க சார்.
ம்.
நிறைய பேருக்கு வந்து பென்சில் வச்ச இடத்துல இருந்து அப்படி ஒரு ஷேப் மாத்தி இல்ல ஒரு டைரக்ஷன்ல கொஞ்சமா திருப்பி வச்சானா கூட அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு வாஸ்து குறைபாடு இருக்கு அப்படின்றது தெரிஞ்சுட்டா கூட அவங்க சரி பண்ணிக்க ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா?
ம்.
அந்த மனமாற்றம் பிறக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் உண்டா சார்?
ம். வாஸ்து அப்படிங்கிறதே மனது தொடர்புடையதாங்க.
ம். ம்.
எல்லாருமே வாஸ்துப்படி மாற்றினா பணம் வரும், செல்வம் சேரும், தொழில் பெருகும், இல்லை சொத்து சேரும்பாங்க. அப்படிலாம் கிடையாது. வாஸ்துங்கிறது முழுக்க முழுக்க மனம் தொடர்புடையது. அப்போது இந்த ஓசிடி ப்ராப்ளம் அப்படின்னாலே ஒரு வேலையை செஞ்சாங்கன்னா திரும்ப திரும்ப செய்வாங்க. இப்போ நீங்கள் 1 2 3 அப்படின்னு 10 வரைக்கும் சொன்னாங்கன்னா அந்த 10 வந்தோடனே திரும்ப மறந்துடுவாங்க. ஸோ 1 2 3 சொன்னோமா அப்படின்ட்டு திரும்ப 1 2 3லேருந்து ஆரம்பிப்பாங்க.
ம்.
இப்படியே திரும்ப திரும்ப செய்வாங்க. அதே மாதிரி ஒரு பொருளை எடுத்தாங்க அப்படின்னா அந்த பொருளை எடுத்து ஒரு இடத்துல வச்சுருவாங்க. அதை சரியாக வச்சோமானே ஒரு 4 டைம் செக் பண்ணுவாங்க.
ம்.
நீங்கள் நார்மலாக ஒரு அடிக்கொருக்க இதில் மெயின் பிரச்சனை என்ன வரும்னா கை கழுவுறது.
ம்.
அவங்க சுத்தம் அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. ஒருக்கா கை கழுவிடுவாங்க, திரும்ப போயிட்டு வந்து ஒரு 5 நிமிஷத்தில் திரும்ப ஒருக்கா கை கழுவுவாங்க.
ம்.
இப்படியே ஒரு 4-5 டைம் தொடர்ந்து பண்ணுவாங்க. இது நாள் முழுக்க பண்ணுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. அந்த நேரத்துக்கு மட்டும் அதை செய்வாங்க. திரும்ப அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா அவங்களுக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மைன்னு ஒன்று ஏற்பட்டுரும். அந்த தாழ்வு மனப்பான்மையினால் ரொம்ப விராக்தியில் அவங்க கோவப்பட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் எது சொன்னாலும் எது பேசினாலும் கோவப்பட்டு கோவப்பட்டு தான் பேசுவாங்க. எதையுமே ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஒரு வீடு பார்த்தோம்.
ம்.
அங்கே இருக்கிற ஒரு பையனுக்கு ஒரு 27 வயதாகுது. அவருக்கு ஓசிடி ப்ராப்ளம். அவங்க அம்மா அப்பா இருவருமே அவரை கூட்டிகிட்டு போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, போகாத கோயில்கள் இல்லை, பார்க்காத ஜோதிடர்கள் இல்லை, மிகப்பெரிய வாஸ்து நிபுணர்கள் முதல் கொண்டு அந்த வீட்டை பார்த்துட்டாங்க.
ம்.
அப்போ கடைசியாக என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவங்க யாரை பார்த்தாலும் யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை டிவியில் எந்த வாஸ்து நிபுணர் ஜோதிடர் பார்த்தாலும் கூப்பிட்டு பார்த்துடுறது.
ம்.
சரியாச்சா அப்படின்னா கடைசி வரைக்கும் சரியாகவே இல்லை. எல்லாம் வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க. அப்புறம் சமீபத்தில் ஒரு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போய் நேரடியாக பார்த்து அப்புறம் அவங்களுக்கான என்னென்ன நடந்துச்சு, என்ன காரணம், ஏன் அதற்கான பிரச்சனைகள் வந்ததுக்கான காரணம் என்ன, எப்போ அந்த பிரச்சனை சிவியர் ஆச்சு, உடனே ஓசிடின்னு தெரியாதுங்க.
ம். ம்.
அது ஸ்டார்டிங் ஆரம்பிச்சுன்னா குறைஞ்சது தெரியறதுக்கே ஒரு 4-5 வருஷம் ஆயிரும்.
ம்.
அப்போது அது என்ன பிரச்சனைன்னு அவங்க எப்போ ஆரம்பித்து எப்போ இது வந்து சிவியர் ஆச்சு அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் எல்லாமே அவங்களுக்கு விளக்கமாக சொன்னோம்.
ம்.
ஒவ்வொரு கட்டடங்கள் எப்போ கட்டப்பட்டுச்சு, அந்த கட்டப்பட்ட தேதியிலேருந்து நீங்கள் கால்குலேஷன் பண்ணுங்கள், இன்றைக்கி அது எந்த அளவுக்கு முடிவடைந்து அவருக்கான பாதிப்புகளை கொடுத்துருக்கு அப்படிங்கிற சொல்லி அவங்களுக்கு விரிவாக அதை பற்றி தெளிவாக சொன்னோம். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஓசிடி ப்ராப்ளம் அப்படின்னாலே மூளையில் வந்து ஒரு விதமான ஜெல் இருக்கும்.
ம்.
அந்த ஜெல் வந்து ட்ரை ஆயிருச்சு அப்படின்னாலே அந்த மூளை இருக்கக்கூடிய கட்டளைகளை வந்து மற்ற நரம்புகள்லாம் செயல்படுத்தாது.
ம்.
அதனால என்னென்னா தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி மீண்டும் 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 அதையவே செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ இதுதான் அங்கே மெயின் ப்ராப்ளம். அப்போ மூளை பகுதி அப்படின்னாலே ஒரு வீட்டினுடைய ஈசானிய பகுதி.
ம்.
மனம் அப்படிங்கிறது வாயு மூளை, வாயு வேகம், மனோவேகம். அப்போது வாயு மனமும் செயல்படணும், மூளையும் செயல்படணும், இது ரெண்டுமே வேணும். அப்போது அந்த வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்த இடத்துக்கு வாயு மூலையில் உயரமான கட்டடம், தென்மேற்கில் பள்ளம், வடகிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மூளைக்கு என்ன ஜெல் தேவைப்படுதோ அதே மரம் வடகிழக்கு திசையில் இருக்குது.
ம்.
அதுவும் பெரிய மரம், கிட்டத்தட்ட அந்த மரம் ஒரு 30 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய மரம். அந்த மரம் அங்கே இருக்குது. அப்போது ஒரு வடகிழக்கு திசையில் நமக்கு தேவையான மரங்கள் இருந்துச்சுன்னா நல்ல பலனை கொடுக்கும். நமக்கு தேவையற்ற மரங்கள் இருக்கிறப்ப நம்மகிட்ட என்னென்ன சத்துக்கள் இருக்கோ அது எல்லாமே அந்த மரம் உறிஞ்சி எடுத்துக்கும்.
ம்.
இதுதான் அங்கே பாதிப்பு.
ஓகே. ஒரு மரம் எப்படி சார் ரீசன் சொல்றீங்க?
அதானுங்க. இப்போ என்னென்னா வடகிழக்கு பகுதியில் மரம், உயரமான மரங்கள் இருந்தால் பாதிப்பு வரும்னு சொல்கிறோம்.
ம்.
அது என்ன மரம் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். ம்.
இப்போ நான் பார்த்த வீட்டில் இருந்தது இலுப்ப மரம்.
ம்.
இலுப்ப மரத்துலேருந்து இலுப்ப எண்ணெய் எடுத்தீங்கன்னா அது ஜெல் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அதை வந்து நீங்கள் நார்மலாகவே ஒரு பாட்டில்லையோ அல்லது ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சிங்கன்னா கெட்டி ஆயிரும், நெய் மாதிரி.
ம்.
ஸோ அதுவும் அந்த ஜெல்லும் சேம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ அந்த இலுப்பு மரம் தான் காரணம். அதை வெட்டி ஒரே வாரத்தில் அவங்களுக்கு நல்ல மாற்றம், பயங்கரமான மாற்றம்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் உண்மையா அப்படின்னா நேரடியாக கூட வாய்ப்பு கிடைச்சுன்னா அதை வீடியோவாக பதிவிட்டு நம்ம நேயர்களுக்கு காமிக்கலாம்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள்ல வந்து நேயர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்துக்கு ஒரு நம்ம வந்து நேரடி பதிவுகளை வந்து கொடுப்போம் சார்.
ம். ம்.
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
நிச்சயமாங்க.
என்னன்னா ஒரு மரம், அந்த மரம் எப்படி வந்து ஒரு வாஸ்துக்கு பிரச்சனையாகவோ இல்ல ஒரு வாஸ்து வந்து சரி பண்ணக்கூடிய சொல்யூஷனாகவோ மாற முடியும்?
ம். ம்.
மரம் அப்படின்றது வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அப்படிங்கிறப்போ ஒரு மரத்தால வாஸ்து குறைபாடு வரக்கூடுமா சார்?
மேடம், எல்லாருமே இந்த மரம் அப்படிங்கிறத பொதுவாகவே நம்ம எடுத்துக்கிறோம்.
ம். ம்.
மரம் அப்படிங்கிறது நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வைக்கிறது தான்.
வீட்டுக்கு உள்ள காம்பவுண்ட் சுவருக்குள்ளேயும் மரம் வைக்கிறாங்க.
ம்.
அது தப்பான்னா தவறில்லை. என்ன மரம் வைக்கணும், எப்படி வைக்கணுங்கிற ஒரு வரைமுறை இருக்குது.
ம்.
எல்லாத்துக்குமே வரைமுறை இருக்குது.
ம்.
இப்போ நிறைய வாஸ்து நிபுணர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் தென்மேற்கில் மரம் வைங்க, தென்மேற்கில் மரம் வைங்கம்பாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், தென்மேற்கில் காம்பவுண்ட் சுவரில் ஒரு 6 அடி விட்டு உள்ளேயே நீங்கள் தென்னை மரம் வைக்கலாம் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
நல்ல உயரமான மரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது முற்றிலும் தவறு. ஏன் அப்படின்னு சொன்னேன்னா, இப்போ தென்மேற்கில் உயரமான மரங்கள் இருந்துச்சுன்னா மழை காலங்களில் வந்து இடியை வந்து ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணும்.
எதனால தவறுன்னு சொல்றீங்க? ம். ம். ம்.
அதனால உயிரிழப்புகளும் பாதிப்புகளும் ஏற்படும்.
ம்.
அதனால தான் நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மரத்தை வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ பொதுவாக நீங்கள் தென்மேற்குல வச்சுட்டு பாதிப்பு வந்தால் என்ன பண்ணுறது? அப்போ வீட்டிலேருந்து கொஞ்சம் நீங்கள் தள்ளி வைங்க.
ம்.
ஒரு 100 அடி 200 அடியை நீங்கள் மரத்தை தள்ளி வச்சிட்டிங்கன்னா நல்லது.
Okay sir.
இதில் நிறைய பேர் கேட்பாங்க, நாங்கள் சிட்டிக்குள்ளே இருக்கிறோம், எங்களுக்கு இருக்கிறதே ஒரு 2500 ஸ்கொயர் ஃபீட்டு தான், அதில் எப்படி வைக்கிறதுனா வைக்க முடியாது.
கொஞ்சம் இடம் தான். ம். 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 இப்போ மொட்டை மாடி தோட்டங்கள் நிறைய வீடுகள்ல அமைக்கிறாங்களே சார். மொட்டை மாடி தோட்டம் அமைக்கிறப்போ என்ன மாதிரியான மரங்கள்?
ம்.
ஏன்னா மரங்கள் இப்ப ஹைபிரிட் மரங்கள்லாம் வந்துருச்சு அப்படின்றப்போ வீட்லயே வந்து மரங்கள், மாமரம், முருங்கை மரம் எல்லாமே வந்து ஒரு ட்ரம்ல வச்சு வளர்க்குறாங்க சார்.
ம். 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 ம்.
அப்படிங்கிறப்போ எந்த மாதிரியான மரங்கள் வளர்க்கறது நீங்க வந்து வாஸ்து ரீதியான சரியான ஒரு விஷயமா பாக்குறீங்க சார்?
ம். இல்லை, நீங்கள் என்ன மரம் வேணாலும் வச்சுக்கோங்க மேடம்.
ம்.
நான் எந்த மரம் வந்து எல்லா மரங்களுமே நல்ல நன்மை தரக்கூடியதான்.
ம்.
எதுவுமே மரங்கள் அப்படின்னாலே இயற்கை அப்படிங்கிறது கெடுதல் செய்யாது.
ம்.
இந்த வாஸ்துவே இயற்கையோட தொடர்புடையதான்.
ம். ம்.
அப்போது நான் சொல்கிறது இந்த மரங்கள்லாம் இந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் ஈஸியாக வந்து மழை பெய்கிறப்போ இடியை உள்வாங்கக்கூடியது பச்சை மரங்கள்.
ம்.
அதனால தான் வேணான்னு சொல்கிறோம். நீங்கள் இதே வந்து ஒரு பூச்செடி வைங்க, பரவாயில்ல.
ம். ம்.
அதே காய்கறி தோட்டங்கள் அமைங்க, எந்த தவறுகளும் கிடையாது. உயரமான மரங்கள் இருக்கிறப்ப கண்டிப்பாக பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
Okay sir. இப்ப வந்து ஒரு அறிவியல் ரீதியான ஒரு காரணம் சொல்லியிருக்கீங்க சார்.
ம். ம்.
அதை தாண்டி வந்து வாஸ்து ரீதியாக இந்த மரங்கள் வீட்டை சுத்தி இருக்கக்கூடாது, இல்லை இந்த செடிகள் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது உண்டா சார்?
ம். ம். வடகிழக்கு திசையில் வந்து வேப்ப மரம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாதுங்க.
ம். ம்.
அதே மாதிரி அரச மரம், ஆலமரம், இந்த பால் வரக்கூடிய மரங்கள், அது வந்து பெண் தன்மை உள்ள மரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ம். ம்.
பொதுவாகவே வடகிழக்கு திசையில் வந்து வேப்ப மரம், வடகிழக்குனா வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய இடமா தான் இருக்கும். அந்த இடத்துல வேப்ப மரம் அப்படிங்கிறது இருந்தாலே அந்த வீட்டில் ஆணோ அல்லது பெண்ணோ விதவைகள் இருப்பாங்க.
ம். ம்.
அது கண்டிப்பாக விதவைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அப்போது அங்கே வந்து ஆண் தன்மை அற்று பெண் தன்மை அப்படிங்கிறது பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
பெரும்பாலும் பெண் விதவைகள் அதிகமாக இருப்பாங்க.
ம்.
அதனால தான் ஈசானிய பகுதியில் வேப்ப மரம், ஆலமரம், அரச மரத்தை தவிர்த்துருங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
மற்றபடிக்கு நீங்கள் வேப்ப மரம் வச்சா நல்லது தான், எங்களுக்கு ஆரோக்கியம் கொடுக்கும் அப்படின்னா தாராளமாக வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் இடைவெளி விட்டு வைங்க.
ம்.
நீங்கள் வடக்கு பக்கம் நடுப்பகுதியில் ஒரு வேப்ப மரம் இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் பெரும்பாலும் பெண் குழந்தைகள் தான் இருப்பாங்க.
ம்.
வடகிழக்கில் வேப்ப மரம் இருந்தாலே அங்கே பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் எல்லா பக்கம் செக் பண்ணி பாருங்கள். ஒரு வாஸ்து நிபுணராக நாங்கள் சொல்கிறப்ப நீங்களும் பக்கத்தில் இருக்கிற வீடு, பக்கத்து ஊர்லேயோ போகிற பக்கமாக இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும்.
ம்.
நாங்கள் சொல்கிறத அப்படியே எடுத்துக்கிட்டு தப்பா ரைட்டா அப்படின்னு சொல்லி குழப்பிக்கிறத விட நீங்களாக வந்து கொஞ்சம் ஆழ்ந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.
டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்றீங்க. ம்.
இது உங்களுக்கு ஒரு அற்புதமாக ஒரு விஷயத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா சார். இப்ப வந்து நம்ம முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தது மாதிரி வந்து ஓசிடி அப்படின்றது வந்து எந்தெந்த மாதிரியான வாஸ்து குறைபாடு இருந்ததுன்னா அந்த நோய் வந்து ஏற்படும் சொல்லியிருக்கீங்க சார்.
ம். ம்.
ஒருவேளை அந்த வாஸ்து குறைபாடுகளை பெற்றோர்கள் வந்து முன்னெடுத்து சரி செஞ்சுட்டாங்க அப்படின்னா எவ்வளவு நாளுக்குள்ள அந்த மாற்றம் அப்படின்றது கிடைக்கும் சார்?
ம். ம். இல்லை, நான் இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சொன்னேன்.
ம்.
அது ஒரு 4 நாட்களே தெரிஞ்சிச்சு.
ம். ம்.
ஒரு சில விஷயங்கள் ஒரு வாரத்தில் தெரியும். நாள்பட்ட வியாதிகள், நாள்பட்ட உங்களுக்கு பாதிப்புகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும்.
ம்.
பட் ஆனால் 100% அதற்கான ரிசல்ட் தெரியும். ம்.
இப்ப வந்து நம்ம வந்து ஓசிடி அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் சார்.
ம்.
இருந்தாலும் வந்து மனமாற்றம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். மனம் சார்ந்ததுதான் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம்னு சொல்லிட்டீங்க.
ம். ம்.
அந்த மனமாற்றத்தை கொடுக்கறதுக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்தலம் உண்டா சார்? ஏன்னா அந்த ஓசிடி சம்பந்தமா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும், பெர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ரொம்ப சரியானதாக இருந்தாலுமே கூட சில நேரங்கள்ல அது நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனையாக மாறக்கூடும்.
ம். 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 நிச்சயமா. ம்.
அப்படிங்கிறப்போ அதை சரி செய்யறதுக்கு ஏதாவது ஸ்தலங்கள் உண்டா வாஸ்து ரீதியாக?
இல்லை, அந்த எல்லாருமே நினைக்கிறாங்க கோயிலுக்கு போனால் சரியாகும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறாங்க. அப்படிலாம் சரியாகாது.
ம்.
உங்களுடைய வீடு தான் கோவில். நீங்கள் அதை சரியாக பராமரித்து அதை சரியாக வாஸ்துப்படி அமைச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா விதமான பலனும் கிடைக்கும். ஆன்மீக ஸ்தலங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய மன திருப்திக்காக போகிறோம்.
ம்.
அதனால நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்குமே கோயிலுக்கு போனால் நடக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது.
ம்.
வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இதை நீங்கள் எப்படி கையாளுறீங்க, எந்த மாதிரி அமைக்கிறோம் அப்படிங்கிற அந்த வாஸ்து நிபுணரை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி தோல்விகள், முன்னேற்றங்கள், இல்லை அந்த வீட்டினுடைய நல்லது கெட்டது எல்லாமே வாஸ்து வச்சு தான் தீர்மானிக்கப்படும்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து ஓசிடி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் வாஸ்துக்கும் எந்த அளவுக்கு வந்து தொடர்பு இருக்கு, வாஸ்து ரீதியா எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா ஓசிடியால பாதிப்புகள் ஏற்படும், அதை சரி செய்யறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை நம்ம வந்து பின்பற்றணும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.